ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் அவர்களுடைய மோதல்களுக்கு அப்புறமா ஏகப்பட்ட திருப்பங்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல நிகழ ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு முக்கியமான ஈவெண்ட்ஸ். ஒன்று, இதுவரைக்கும் பார்த்ததுலே, அதாவது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரு லார்ஜஸ்ட் ட்ரோன் அட்டாக்கை ரஷ்யா உக்ரைனுக்குள்ள பண்ணியிருக்கு. அதே நேரத்தில் நிப்ரோவஸ்க் பகுதியில் முக்கியமான ஒரு மிலிட்டரி ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட், இதுக்கு முன்னாடி வரைக்கும் உக்ரைனோட ராணுவ வீரர்களை தயார்படுத்துறதுக்காகவும் நாட்டோவிலிருந்து வந்திருப்பாங்கல்ல ஃபாரின் மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர்ஸ், அவங்களோட சில பிளான்ஸை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு 4 மாடி கட்டிடம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ் ஆனது இது தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அதோட விளைவா 150க்கும் அதிகமான உக்ரைனோட ராணுவ வீரர்களும் 30க்கும் அதிகமான ஃபாரின் மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர்ஸ், குறிப்பாக சொல்லணும்னா ஐரோப்பிய யூனியனை சார்ந்த இந்த ராணுவ ஆலோசகர்களும் கொல்லப்பட்டிருக்கிறதா சில செய்திகள் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். கூடவே சில அப்டேட் செய்திகளும். ஏன்னா இப்போ யூரோப்புன்றது ரொம்ப ஒரு பதற்றத்துக்குள்ளாகி இருக்கு இந்த ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் மோதலுக்கு அப்புறமா. இது என்ன மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றதை இந்த ஒரு பதிவில் தெளிவாக பார்த்து. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆகே Tamil Pokkisham TP Trendings. நிப்ரோவஸ்கில் இருக்கக்கூடிய Novomoskovsky military training academy and institute, இது இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்னாடி முழுக்க முழுக்க உக்ரைனோட ஒரு இராணுவ பயிற்சி பள்ளியாகவும் உக்ரைனோட இராணுவ அதிகாரிகளுக்கு தேவையான அந்த பயிற்சிகளை வழங்கக்கூடிய ஒரு உக்ரைனோட ஒரு அரசு அலுவலகமாக இருந்துச்சு. இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மெயினா இந்த நிப்ரோவஸ் பகுதியை டிஃபெண்ட் பண்றதுக்காகவும் இந்த ஃப்ரண்ட் லைன்ல நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த என்கேஜ்மெண்ட்ஸ், அதாவது இந்த பேட்டில் ஃபீல்டில் டான்பாஸ் பகுதியில் நடக்கக்கூடிய அந்த மொத்த ராணுவ நடவடிக்கைகளையும் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கமாண்ட் யூனிட்ஸ்ல இருந்து தான் உக்ரைன் கண்ட்ரோல் பண்றதா சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பகுதியில் நாட்டோவை சேர்ந்த ராணுவ ஆலோசகர்களோட ஈடுபாடுன்றது ரொம்ப அதிகம். எப்படி ஏற்கனவே கார்கிவ் பகுதிகளில் இதே மாதிரி ஒரு இடத்த ரஷ்யா அடிச்சாங்களோ அதை விட ரொம்பவும் முக்கியமான இடமா இது கருதப்பட்டிருந்துச்சு. ஆனா இவ்வளவு நாள் இதை உக்ரைன் வெளியே எதுவும் பெருசா காமிக்கல, அதை காமிக்கிறதுக்கான எந்த ஒரு அவசியமும் ஏற்படலை. இந்த சம்பவமானது இப்போ எப்படி நடந்திருக்குன்னா, இந்த ஒரு மிலிட்டரி ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் இருக்குல்ல, இது இவ்வளவு நாள் சிவிலியன் ஷீல்டு, அதாவது பொதுமக்களுக்கு தேவையான அவசர உதவி மையமாகவும், இப்போ இந்த போர்க்காலத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல வீரர்கள், அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு இடமாவும் தான் உக்ரைன் இவ்வளவு நாள் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இதோட ப்ரூஃபோட அடிக்கணுன்றதுக்காக ரஷ்யாவோட 7 ஆர்லான் வகை உளவு ட்ரோன்கள் இந்த ஒரு பகுதிக்கு மேல பறக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி பறக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம ஒரு 2-3 நாட்களாவே இந்த இடத்துல என்ன விதமான நடமாட்டங்கள் இருந்துட்டு இருக்கு, யார் யார் இந்த இடத்துல வந்து போறாங்க, ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் இந்த இடத்துல எப்படி இருக்கு, ஏவுகணைகள் ஏதாச்சும் இந்த இடத்துல வச்சிருக்காங்களான்றத அங்குலம் அங்குலமா இந்த பகுதிக்கு மேல பறந்து ஒட்டுமொத்த டேட்டா பேஸையும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவோட இந்த டேட்டா அனாலிசிஸ் படி இந்த இடத்துல 30ல இருந்து 40 ஃபாரின் மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர்ஸ்ன்றவங்க தங்க வைக்கப்பட்டிருக்கலான்ற தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உக்ரைனோட எலைட் யூனிட்டாக சொல்லக்கூடிய 157th mechanized brigade சார்ந்த வீரர்களும் இந்த இடத்துல அதிகமாக ட்ரைனிங் பண்ணப்பட்டு இப்போ இந்த டான்பாஸ் பகுதி, இந்த டான்பாஸ் ஃப்ரண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விதமா ஒரு சர்ப்ரைஸ் அஃபென்சிவ்க்கு இவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்த தகவலும் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த டைம் ரஷ்யாவுக்கு கிடைக்குது. ஒட்டுமொத்தமா இந்த ஒரு காம்ப்ளெக்ஸை டெஸ்ட்ராய் பண்றதுக்காக 4 இஸ்கந்தர் ஏவுகணைகளானது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஆபரேஷனை பண்ணி முடிச்சது இஸ்கந்தர் எம் OTRK குரூன்னு சொல்றாங்க. இந்த 4 ஏவுகணைகளும் எக்ஸாக்டா பின் பாயிண்ட் அக்யூரசியோட அதோட டார்கெட்டை போயிட்டு அந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்ணுது. இப்படி நியூட்ரலைஸ் பண்ணி முடிச்சதோட விளைவு அந்த கட்டிடம் முழுமையாக அந்த இடத்துல அழிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்துல இருந்து ஒரு பங்கரும், கமாண்ட் யூனிட்டாக சொல்லக்கூடிய ஒரு பங்கரும் டோட்டலாக டிஸ்ட்ராய் பண்ணப்படுது. இதோட விளைவு இப்போ என்ன, இல்லை இதுக்கப்புறம் இதோட முடிவுகள் இப்போ என்ன மாதிரி ஆயிருக்குன்னு பார்த்தோன்னா, அந்த இடத்துல ஆன் the ஸ்பாட்ல 70 நபர்கள் தாண்டி கொல்லப்பட்டிருக்கிறதாவும் ஒட்டு மொத்தமாக இந்த பலி எண்ணிக்கைன்றது 130 உக்ரைனோட வீரர்கள், அதாவது 157th mechanics பிரிகேடை சேர்ந்த வீரர்களும் அவங்களுக்கு உதவியாளர்களாக இருந்தவங்களும், அது கூடவே சேர்த்து இந்த ஃபாரின் மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர்ஸாக இருந்தாங்கல்ல FMI, அவங்க அந்த நபர்களை சார்ந்த அட்லீஸ்ட் ஒரு 30 நபர்களாச்சும் கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக இந்த அட்டாக் வந்து ரொம்ப ஒரு வீரியமிக்க தாக்குதலாக நடந்திருக்கு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இது நடந்திருக்கக்கூடிய அந்த நேரம் அமெரிக்கா யூரோப்பியன் யூனியனுக்கு எதிராகவும் உக்ரைனுக்கு எதிராகவும் திரும்பி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது ரஷ்யாவோட அந்த இன்ஃப்ளூயன்ஸை இன்னும் அதிகமாக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்தில் இந்த ட்ரம்ப்போட கிளாஷுக்கு அப்புறமா உக்ரைனுக்குள்ள ஜெலன்ஸ்கியோட அந்த ப்ரொஃபைல் ரேட்டிங்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இந்த சிம்பத்தியை காரணமாக வச்சு சில பேர் ஓட்டு வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ இங்கே பாருங்க நம்மளோட அதிபரை கூப்பிட்டு வச்சு அமெரிக்கா அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு உக்ரைனுக்குள்ள அதுக்கு தேவையான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் உக்ரைனோட எதிர்க்கட்சி தலைவர்கள் இப்போ சில விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பா ஜெலன்ஸ்கி ஒரு நியூக்ளியர் வாரை இந்த இடத்துல கொண்டு வராம விட மாட்டாரு. ஏன்னா அவரோட நடவடிக்கைகள் இல்லை அவரோட செயல்பாடுகள் எல்லாமே இந்த இடத்துல ரஷ்யாவை ஜெயிக்கணும்னு மட்டும்தான் இருக்கு. இதே மாதிரி நிலைமைகளானது போயிட்டு இருந்துச்சு, இல்லை இதே மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சுன்னா உக்ரைனே ஒரு ஃபால்ஸ் பிளாக் ஆப்ரேஷனை பண்றதுக்காக, இல்லை உக்ரைனே இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விதத்துல ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனை திருப்புறதுக்காக நம்மளோட நியூக்ளியர் ரியாக்டர்ஸை நம்மளே அடிச்சு, இல்லை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பவர் ப்ரொடியூசிங் ரியாக்டர்ஸை நம்மளே அடிச்சுட்டு இதை ரஷ்யா தான் பண்ணாங்கன்னு சொல்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உலகம் இந்த போரை உடனடியாக நிறுத்தியாகணும். இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய தனி மனித ஈகோ, ஏன்னா ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் அவர் தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி தெரியல. நேராக ஒயிட் ஹவுஸ் வரைக்கும் போயிட்டு இந்த அளவுக்கு, ஏன்னா இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பேசுனதில்லை. போன தலைவர்கள் எல்லாம் ஒன்று அமெரிக்கா சொல்றது சரின்னு கேட்டு வருவாங்க, இல்லை வெளியில வந்து அவங்களோட ஆதங்கங்களை தெரிய வைப்பாங்களே தவிர இந்த விஷயத்தில் ஜெலன்ஸ்கி மாதிரி யாருமே வர முடியாது. அந்த அளவுக்கு அங்கேயே வச்சு பேசிட்டு வந்தவர் இப்போ அதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு கிளாஷ் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஈகோ இருக்கக்கூடிய ஒரு நபர் ரஷ்யாவை ஜெயிக்கிறதுக்காக அடுத்த கட்டமாக என்ன பண்ணாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவங்களோட சில ஆதங்கங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒன்னோட ஒன்று ஹீட்டப் ஆயிருக்கு. பத்தாத குறைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் திரும்பவும் சில தூதெல்லாம் விட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்பா ஜெலன்ஸ்கி போயிட்டு அமெரிக்கா கிட்ட பேசு, அவங்க எல்லாமே ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்களுக்கு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.